கும்பராசிக்காரர்களுக்கு நான் ரெண்டு பிரிவாக பிரித்து சொல்லுவேன். டிவிக்கள்லையும் அப்படி தான் சொல்கிறேன். ஜென்மச்சனி நடந்து கொண்டிருக்கிறது. ஐம்பது வயது கடந்தவர்களுக்கு ஜென்மச்சனி அப்படி ஒன்றும் பெரிய சோதனைகளை கொடுக்காது, சுப விரயங்களை கொடுக்கும். வீடு வாகன சேர்க்கை, ஒரு என்ன நினச்சிருந்தீங்க, ஒரு நிலம் முடிக்கிறது, ஒரு சொத்து சேர்க்கை, அவரவருடைய பிறந்த ஜாதக வலுவிற்கேற்ப ஒரு சவர நகையாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பெரியவங்க வாங்கிடுவீங்க. ஒரு சவர நகையை இன்றைக்கி ஐம்பதாயிரம் ரூபாய் விற்கிது. ஆக ஒரு ஐம்பதாயிரம் ரூபாயை சேமிக்க முடியறதுன்றது பெரிய விஷயம்தான். நம்மை மாதிரி நடுத்தர மக்கள் அனைவருக்குமே வந்து ஒரு சவரனோ ரெண்டு சவரனோ வீட்டில் ஒரு பொருள், நல்ல விதமான மதிப்புமிக்க ஒரு பொருள் இருக்கின்றது என்பதுங்கின்ற அமைப்பு ஐம்பது வயது கடந்த கும்பராசிக்காரர்களுக்கு வியாபாரம், தொழில் போன்ற அமைப்புகளை நல்ல முன்னேற்றமுள்ள அமைப்பாக இருக்கும். ஐயா, ஐம்பது வயசுக்கு பின்னாடி இருக்கிறவங்களுக்கு மூணு பிரிவாக பிரித்து சொல்லுவேன். இருபது வயசுக்காரருக்கு ஒரு மாதிரியாக சில விஷயங்கள் அனுபவங்கள் இருக்கும். இருபது வயசுக்காரருக்கு என்ன நடக்கும்? இப்போ தானே லவ் பண்ண ஆரம்பிச்சிருக்கிறீங்க. அவங்களுக்கு எல்லாத்துக்கும் லவ்வர் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த காதலன் காதலியுடைய உண்மை முகம் புரியும். சில இடங்களில் சரியான ஒரு மன அழுத்தம் வரும். அதாவது பின்னாடி ஒருத்தரை கல்யாணம் பண்ண போறீங்கல்ல, அந்த அந்த கல்யாணம் பண்ண போகின்ற ஆணோ பெண்ணோ, ஒரு ஆணுக்கு என்ன பிடிக்கும் என்பதை பெண் மூலமாகவும் ஒரு பெண்ணிற்கு என்ன பிடிக்கும் என்பதை ஆண் மூலமாகவும் கற்றுக்கொள்ளக்கூடிய காதல் என்கின்ற ஒரு அமைப்பு இப்போது இருபதுகளில் டூ கே கிட்ஸ்ன்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த டூ கே கிட்ஸ் எல்லாத்துக்குமே சற்று மன அழுத்தம். ஏன்னா அவங்களுக்கு இப்போ வேலை படிப்பு எதுவுமே முக்கியம் இல்லை. இந்த பருவத்தில் நாங்களும் அந்த பருவத்தை தாண்டி தான் வந்திருக்கிறோம், குறையெல்லாம் சொல்லலை, இப்படித்தான் நடக்கும் என்பதை ஜோதிட ரீதியாக சொல்லுகிறேன். இருபது வயதுகளில் இருக்கக்கூடியவர்கள் அனைவருக்குமே எதிர்பாலினத்தவரின் மீது ஏதேனும் ஒரு நிலையில் ஈர்ப்பு அது போன்றவைகள் ஏற்பட்டு அதன் மூலமாக மன அழுத்தம் வரக்கூடிய ஒரு ஆண்டாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருக்கும். ஆனால் அப்படி ஒன்றும் பெரிய சோதனைகள் வந்து விடாது. அதே நேரத்தில் இந்த முப்பது வயதுகளில் இருக்கக்கூடியவர்களுக்கு ஸ்டாண்டர்ட் இல்லாத வேலை தொழில் அமைப்புகள் இருக்கும். இந்த நேரத்தில் தான் நீங்கள் தொழிலெலாம் ஆரம்பிக்கக்கூடாது. ஏழரை சனி அமைப்புகளில் தொழில் ஆரம்பித்தா தான் பண நஷ்டம் போன்ற அமைப்புகள். முக்கியமாக சொந்தக்காரன் நண்பனோடு சேர்ந்து எதையும் செய்யாதீங்க. சொந்தமும் கெடும், நட்பும் கெடும். உயிர் நண்பர் என்பவர் இப்போது தான் அடையாளம் தெரியும். அவர் உயிர் நண்பர்லாம் கிடையாது, சும்மா பேசிக்காதான் பேசியிருக்கிறார்ன்றது இப்போ தான் தெரியும். சொந்தக்காரர் என்பவர் பணம் இருந்தால் நம்மிடம் எப்படி பழகுவார், பணம் இல்லை என்றால் ஒரே ஒரு எழுத்தை மட்டும் மாற்றிட்டு இன்னொரு வார்த்தை சொல்லுவாங்கள்ல, ஓஹோ அதுதான் போல தெரியுது அப்படிங்கிற சில அனுபவங்கள் இப்போது கும்பராசிக்கார இளைய பருவத்தினர் முப்பது வயதுகளில் இருக்கக்கூடியவங்களுக்கு வரப்போகுது. நாற்பது வயதுகளில் இருக்கக்கூடியவர்களுக்கு போராட்டம். அதாவது ஆட்டை தூக்கி மாட்டில் போட்டேன், மாட்டை தூக்கி ஆட்டில் போட்டேன், இப்படி இருக்குது அப்படி இருக்குது, மனைவி குழந்தைகளை காப்பாற்றுவது ஒன்புதான் நம்ம நம்முடைய இது, ஆகவே என்ன செஞ்சாலும் பரவாயில்ல அப்படின்ட்டு ஒரு கஷ்டப்படுகின்ற ஒரு அமைப்பு வரும். ஆனால் ஒன்று, கும்பத்தினர் உழைப்பிற்கு அஞ்சாதவர்கள். உழைப்பின் அருமையை உண்மையை மற்ற பதினோரு ராசிக்காரர்களுக்கும் எடுத்து சொல்லக்கூடிய ஒரே ராசி கும்பம். ஏன்னா உங்களுடைய நாயகன் சனி. அவர் இப்போ ஜென்மச்சனியாக இருக்கிறதுனால சில நிலைகளில் இப்போ சதய நட்சத்திரக்காரர்கள் இன்றைக்கு இதை கேட்டுக்கொண்டிருக்கின்ற சதய நட்சத்திரக்காரர்கள் யாரும் நன்றாக இல்லை. இந்த புத்தாண்டில் இதை நீங்கள் கேட்டுக்கிட்டு இருக்கிறீங்க இல்லையா, நீங்கள் யாருமே உங்கள் வயசுக்கு ஏற்ற மாதிரி நல்லா இல்லை. சதய நட்சத்திரத்திலேயே போய்கிட்டு இருக்கிறாரு. அவிட்ட நட்சத்திரத்தில் போன வருஷமே தொல்லைகளை கொடுக்க ஆரம்பிச்சிட்டார். ஆகவே சில பல மாற்றங்களை கொடுத்து அதன் மூலமாக சில நேரங்களில் ஒரு மாதிரியான செட்பேக்ஸ்ன்னு சொல்லப்படக்கூடிய பின்னடைவுகளை ஐம்பது வயதிற்கு குறைவாக இருக்கக்கூடிய கும்பராசிக்காரர்களுக்கு கொடுத்து, ஆனால் அதன் மூலமாக பணம் கொடுத்தாலும் பணம் இழந்தாலும் கிடைக்காத மிகப்பெரிய அனுபவத்தை கொடுத்து, இந்த அனுபவம் தான் ரொம்ப முக்கியம். ஒரு கோடி ரூபாய் இழந்தாலும் மறுபடியும் ஒரே நாளில் சம்பாரிச்சிடலாம். ஆனால் ஒரு அனுபவம் என்பது விலை மதிப்பது இல்லாத இல்லையா? அந்த ஒரு அனுபவத்தை இப்போது சனி உங்களுக்கு தரப்போகிறார். இந்த அனுபவத்தை வைத்து முப்பது வயதுகளில் இருக்கக்கூடியவர்கள் பிற்பகுதி வாழ்க்கையான ஒரு நாற்பது ஐம்பது வருஷ வருஷத்தை ரொம்ப சிறப்பாகவே வச்சுக்குவீங்க. கும்பத்திற்கு இப்போது சாதகமற்ற காலம். வெளிப்படையாக சொல்லப்போனால் அதுதான் ஜென்மச்சனி நடந்துக்கிட்டு இருக்கு. கவனமாக இருங்க. பண விஷயத்தில் கவனமாக இருங்க. பண விஷயத்தில் யாரையும் நம்பாதீங்க. நட்புகள் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி சிறக ஒரு நல்ல பறவை மாதிரி சிறகடிச்சு பறக்குறீங்கல்ல, அவங்க எல்லாத்துக்கும் வாழ்க்கையை கற்றுக் கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கிறது. ஐம்பது வயதிற்கு மேற்பட்டவர்களுக்கு இவைகள் எதுவுமே இருக்காது. அவர்களுக்கு தொழில், வேலை ரீதியிலான ஆரோக்கியம், குடும்ப நன்மைகள் எல்லாமே நல்லபடியாக நடக்கும். ஆகவே இளையவர்கள் கவனமாகவும் பெரியவர்கள் பெருமிதமாகவும் இருக்கக்கூடிய நல்ல ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு கும்பராசிக்காரர்கள் எல்லோருக்கும். மீனராசிக்காரர்களுக்கு விரய ஆண்டுன்னு இது சொல்லுவேன். இந்த விரயம் ஆண்டுனா என்ன? செலவுகள் இருக்கும். செலவுகள் இருக்கணும்னா காசு வரணுமே. எல்லா சேனல்லையும் இதையை பற்றி பேசி பேசி போரடிச்சு போச்சு. உள்ளதை தானே பேச முடியும். பன்னிரெண்டு சேனல்களுக்கும் பன்னிரெண்டு விதமாக பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் வேறு மாதிரியாக சொல்ல முடியாது. ஏன்னா பன்னிரெண்டு ராசிக்காரர்களும் ஒரே மாதிரியானவர்கள். அப்போ என்ன செலவுகள் இருக்கும், வரவுகள் வருமா? வரத்தான் போகுது. கடனெல்லாம் வாங்க மாட்டீங்க. கடன் வாங்க தேவையில்லாமல் வருமானங்கள் வரக்கூடிய நல்ல ஆண்டாகவே இந்த ஆண்டு அமைந்திருக்கிறது. ஆகவே எல்லா நிலைமைகளையும் சேமிப்பே இல்லை இருக்க முடியாமல் அசுப செலவுகளும் ஒரு மாதிரியான விரைய செலவுகளுமா அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருந்துக்கிட்டோம். நல்லா காசு வரும். ஏன் தெரியுமா? ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு உங்களுக்கு ஜென்மச்சனி ஆரம்பிக்க போகுது. அந்த ஜென்மச்சனியில் அடுத்த வருஷம் உங்களுக்கு கொஞ்சம் பண கஷ்டம் வரும். அப்போ அந்த பண கஷ்டம் வரும்போது மனசு இப்படி நினைக்கும், போன வருஷம் நல்லா காசு வந்ததப்பா, இப்போ எங்கே தான் போச்சுன்னு தெரியலையே, அந்த காசை பிடிச்சி வச்சுருந்தா இன்றைக்கி நமக்கு இந்த நிலைமை வருமா அப்படின்னு சனி நினைக்க வைப்பார். ஆகவே பணத்தை எங்கேயாவது ஒரு இடத்துல முதலீடு, சேமிப்பு இப்படி வச்சுக்கிட்டு இருக்கிறது உண்மையிலேயே மிகப்பெரிய ஒரு நல்ல இதாக இருக்கும். ஆகவே பணத்தின் அருமையை தெரிவிக்கக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டு இவர்கள் எல்லோருக்குமே மீனராசிக்காரங்க எல்லாருக்குமே இருக்கும். எல்லா இடத்துலையும் கொஞ்சம் சிக்கனமாக இருங்க. குடும்ப செலவுகளை இப்போவே சுருக்குங்க. இன்னும் ஒன்று, கொஞ்சம் வெளிநாடு வெளிமாநிலம்னு தூர இடங்களுக்கு போகணும்னு ஆசைப்படுறவங்க எல்லாருக்குமே வெளிநாடு போக வைக்கும். ஆனால் போகிற இடத்துல சட்டியிலிருந்து தப்பி அடுப்பில் விழுவாங்கன்னு சொல்லுவாங்க இல்லையா? இங்கேருந்து என்ன நினச்சி போனோமோ சரியான உறுதி கிடைச்சதுக்கப்புறம் வெளிநாடு வெளிமாநிலம் போங்க, இல்லைன்னா அங்கே போய் கஷ்டப்படுவீங்க. சில வேடிக்கையாக ஒன்று சொல்வார்கள், எலக்ட்ரி எலக்ட்ரிக்கல் இன்ஜினியர்னு என்னை வந்து எடுத்துகிட்டு அங்கே போய் ஒட்டகம் மேய்க்க விட்டாங்கன்னுவாங்க. இந்த மாதிரி அமைப்புகள்லாம் இப்போ மீனராசிக்காரங்களுக்கு வரப்போகுது. நான் சிரிக்கிறதுக்காக சொல்லலை, இதுதான் உண்மை. ஆக ஜோதிடம் என்பது வருமுன் உரைப்பது தானே. அடுத்த வருஷம் இந்த மாதிரி எதிர்காலத்தில் இப்படி இப்படிலாம் நடக்க போகுது அப்படிங்கிற சொல்கிறது தானே. வெளிநாடு வெளிமாநிலத்திற்கு போக வேண்டிய அமைப்புகள், வசதிகள், வாய்ப்புகள் அல்லது தேடி வந்திருக்கின்ற அமைப்புகளில், ஏன்னா ஜென்மச்சனி நடக்கும்போது சில பல இந்த மாதிரியான நெகட்டிவான அமைப்புகள்லாம் நடக்கும். அது மாதிரி இதில் கொஞ்சம் கவனமாக ஒன்றுக்கு இரண்டு முறை இது பண்ணிவிட்டு செக் பண்ணிவிட்டு சொல்லுங்கள். எல்லா நிலைமைகளையும் கொஞ்சம் நல்லாவே இருக்கும், மாற்றங்கள் இருக்கும், மூ மூமெண்ட் இருக்கும். நகர்தல் மூலமாக சொந்த ஊர்லேருந்து வெளி இடங்களுக்கு போகிறது, சொந்த மாவட்டத்திலேருந்து வெளி மாவட்டத்துக்கு போகிறது, வெளி மாநிலத்துக்கு போகிறது, இந்த மாதிரியான மா மாற்றங்கள் அனைத்தையுமே மீனராசிக்கார இளைய பருவத்தினருக்கு கொடுப்பாரு. கல்வி மேன்மை நல்லாயிருக்கும். பொதுவாகவே மீனராசிக்காரங்க எல்லாருமே கொஞ்சம் நல்ல படிப்பாளிகளாக இருப்பீங்க. மிக மிக முக்கியமாக நல்லவனாக இளிச்சவனாக இருப்பீங்க. மீனராசிக்காரன் எல்லாமே நல்ல உள்ளம் கொண்டவன், அடித்தா கூட திருப்பி அடிக்க தெரியாது, மன்னிக்கும் குணம் கொண்டவர் மீனராசிக்காரர். இந்த மன்னிக்கும் குணம் கொண்டவருக்கு ஏற்றாற் போல சில அமைப்புகள் சில சோதனைகள் இருந்து தான் தீரும். அடுத்த வருஷம் சில பல இடர்பாடுகள் வருவதற்கான சில பல தடைகள் வருவதற்கான முன்னேற்பாடுகளை இப்போதே சனி தருவார்ன்றதுனால, என்னையா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு பேச சொன்னால் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு பேசுகிறீங்க, அதுதான் ஜோசியம். இப்போவே கொஞ்சம் அப்படியே கையை நல்ல இறுக பற்றி கொண்டு சிக்கனமாக இருந்து அடுத்த வருடம் சில பல சோதனைகள் ஜன்மச்சனி என்கின்ற அமைப்பில் வரப்போகிறது என்பதை மனதில் தேக்கி கொண்டிருந்தால் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அப்படி ஒன்றும் பெரிய சோதனைகளை கொடுத்துறாது. அதுவும் சொல்லிக் கொடுக்கக்கூடிய துறைகளில் இருக்கக்கூடியவர்களுக்கு ரொம்ப பெரிய இதெல்லாம் இருக்க போது. ஏப்ரல் மாதத்திற்கு பிறகு நடக்கின்ற குரு பெயர்ச்சியின் மூலமாக கீர்த்தி புகழ் எல்லாம் கிடைக்க போகுது. அதாவது நல்ல பெயர். சோசியல் மீடியாவில் இது வரைக்கும் ஒரு பெரிய வாய்ப்புகள் கிடைக்காதவர்கள் எல்லோருக்குமே சோசியல் மீடியாக்களில் சம்பாதிக்கக்கூடிய தன்மை, இணையம் போன்ற அமைப்புகளில் சம்பாதிக்கக்கூடிய தன்மை என எல்லா விதமான நல்ல சிறப்புகளையும் மீனராசிக்காரர்களுக்கு கொடுக்கும். பெரிய சோதனைகள் இருக்காது. வருமானத்தை மட்டும் தயவு செய்து அம்மாவிடமாவது மனைவியிடமாவது கணவரிடமாவது யாராவது ஒருத்தர் குழந்தைகள் பேரில் முதலீடாவது வருமானம் நன்கு வரும். அந்த வருமானத்தை மட்டும் சேமித்து வைத்து கொண்டால் அடுத்த வருஷமும் அதற்கடுத்த வருஷமும் வரக்கூடிய ஜன்மச்சனி அமைப்புகளை சமாளிக்க முடியும் என்பதுதான் இப்பொழுது இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு மீனராசிக்காரர்கள் அனைவருக்கும் சொல்லக்கூடிய புத்தாண்டு செய்தியாக இருக்க முடியும்.